Friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டியன். வழக்கம் போல் அரசியல் ரீதியான வீடியோக்களை தான் நம்ம அதிகமாக போட்டிருக்கோம். அந்த வகையில் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் நிலைமைகள் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆய்வு செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். குறிப்பாக சமீபத்தில் நடந்த பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த நேரத்தில் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததுனால நான் நிறைய வீடியோஸ் வந்து போட முடியல, எந்த விஷயத்தையுமே பேச முடியலை. இப்போவுமே கூட நான் இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு இடையிடையில இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. அப்பப்போ அதை கடந்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால நிறைய விஷயங்கள் பழைய செய்திகளாக மாறி போயிடுச்சு. இருந்தாலும் கூட நாம் முன்வைக்க வேண்டிய சில கருத்துக்கள் என்று சில இருக்குது. அந்த அடிப்படையில் சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் முடிந்திருக்கு. அந்த கூட்டம் தொடங்குவதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அந்த கூட்டத்தில் என்னென்ன சட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட போகிறது, என்னென்ன மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட போகிறது என்பதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 16 மசோதாக்களை இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் பிஜேபி அரசு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற அடிப்படையில் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஏற்கனவே செய்தித்தாள்கள்லையும் அந்த செய்தி வந்திருந்துச்சு. அந்த அடிப்படையில் இப்போ கூட்டம் நடந்து முடிந்து விட்டது. ஆனால் என்ன மாதிரி முடிந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க, இந்த 16 மசோதாக்களில் இவர்கள் தாக்கல் செய்த மசோதாக்கள் பார்த்தோம்னாக்க ஒரு 5-6 மசோதாக்கள் மட்டும்தான் இவங்க தாக்கல் செய்திருக்காங்க. மீதமுள்ள ஒரு 11 மசோதாக்கள் தாக்கல் செய்யவே வாய்ப்பில்லாத அளவிற்கு எதிர்கட்சிகளுடைய போராட்டம் என்பது பெரியதாக போயிடுச்சு. அதுவும் குறிப்பாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற சட்டத்திற்கான 2 மசோதாக்கள், அடுத்ததாக வக்பு வாரிய சட்ட திருத்தம் அது சம்பந்தமாக ஒரு மசோதா, இந்த 3 சட்டங்கள் மட்டும் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னாக்க மேலவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடாளுமன்றத்துல ஒரு முடிவு எடுக்க முடியாத காரணத்தினால மேலவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது. அது முழுமையாக அமுல்படுத்தப்படுமா, அந்த மசோதா வந்து ஏற்றுக்கொள்ளப்படுமா என்றால் இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன காரணம் அப்படின்னாக்க, எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பு என்பது மிக பலமாக இருக்கு. ஏற்கனவே இருந்த பிஜேபியினுடைய ஆட்சிக்கும் இப்ப இருக்கக்கூடிய பிஜேபியுடைய ஆட்சிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. முன்னாடி வந்து தனி மெஜாரிட்டியோட ஆட்சியில இருந்தாங்க, இப்ப கூட்டணி கட்சிகளோட தான் ஆட்சியில இருக்கிறாங்க. ரெண்டாவது, எதிர்கட்சி என்பதும் மிக பலமான ஒரு எதிர்க்கட்சியாக இப்போ இருக்காங்க. முன்னாடி வந்து 100 சீட்டு தான் அவங்கள்ட்ட இருந்துச்சு. இப்போ 200க்கும் அதிகமான எம்பிக்கள் எதிர்கட்சியில் இருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அவர்கள் நினைத்தது போல ரொம்ப ஈஸியாக இதையெல்லாம் சாதித்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அப்படி பண்ண முடியல. அதே போல இடையில நம்ம அம்பேத்கரை பற்றி அமித்ஷா அவர்கள் தரக்குறைவாக பேசியதாக ஒரு பிரச்சனை எழுந்து அந்த பிரச்சனை அடிதடி மோதல் வரைக்கும் போய் இந்த கூட்டம் நிறைவு பெற்றிருக்கிறது. ஆக மக்களை பற்றி எந்த ஒரு விஷயமும் இந்த கூட்டத்தில் பேசப்படவில்லை. இப்ப இவர்கள் கொண்டு வந்த அந்த 16 மசோதாக்களும் எதை சார்ந்ததாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க எல்லாமே கிட்டத்தட்ட சட்ட திருத்தங்கள் தான். பெரும்பான்மை மசோதாக்கள் என்னவாக இருக்கு அப்படின்னாக்க ஒவ்வொரு சட்டங்களையும் தனக்கு தேவையானது போல திருத்தக்கூடிய சட்டங்களாகத்தான், மசோதாக்களாகத்தான் இது முன்வைக்கப்பட்டது. ஆனால் நல்ல வேளையாக எதிர்க்கட்சிகள் சுதாரிப்பாக இருந்த காரணத்தினால் ஓரளவுக்கு இந்த விஷயங்கள் தள்ளி போடப்பட்டிருக்கு. இது முடிஞ்சு போச்சு, இனிமே திரும்ப இந்த மசோதாக்கெல்லாம் தாக்கல் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவர்கள் வேறு வழி இல்லாமல் தள்ளி வச்சிருக்காங்க. ஆனால் அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கண்டிப்பாக இந்த மசோதாக்களை அவர்கள் அமுல்படுத்துவார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற முறையை அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக கொண்டு வந்து விடுவார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு வேண்டுமானால் எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் இவர்களை எல்லாம் எப்படி வெளியேற்றுவது, இவர்கள் இல்லாமலே எப்படி இந்த சட்டத்தை எல்லாம் அமுல்படுத்துவது என்கின்ற பல திட்டங்களை இனி வருங்காலங்களில் ஆளக்கூடிய மோடி அரசு என்பது சிறப்பாக செய்யும். ஏற்கனவே பல சட்டங்கள் இப்படித்தான் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப மீண்டும் அதே முறையை கையாண்டு அந்த சட்டங்களை எல்லாம் அமுல்படுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் இந்த அரசு கண்டிப்பாக செய்யும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, இந்த மாநில சுயாட்சி என்பதெல்லாம் பறித்து விட்டு ஒரு இப்போ ரஷ்யாவில், சைனாவில், இன்னும் பல உலக நாடுகளில் அதிபர்களுடைய ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஒரு அதிபர்களுடைய ஆட்சியை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும். அதிலும் குறிப்பாக அந்த அதிபராக யார் இருக்கணும் அப்படின்னாக்க, இந்து மதத்தை ஆதரிக்கக்கூடிய, இந்துத்துவ கொள்கையை ஆதரிக்கக்கூடிய நபர் தான் அந்த அதிபராக இருக்க வேண்டும்.
ஏன்னா இலங்கையில் கூட அதிபர் ஆட்சி தான் நடக்குது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பிரதமர் ஆட்சின்னு சொல்கிறோம். பிரதமருக்கு மட்டும் அதிகாரம் கிடையாது. பல மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு நாடாக இந்தியா இருக்கிறதுனால அனைத்து மாநிலங்களுக்கும் வெவ்வேறு விதமான தேவைகள் இருக்கும். அந்தந்த மாநிலங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை அந்தந்த மாநில முதலமைச்சர்களே சரி செய்து கொள்வதற்கான உரிமைகள் எல்லாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தற்போதைக்கு. ஆனால் இந்த உரிமைகள் எல்லாம் இருக்கும் வரைக்கும் இவர்கள் நினைக்கக்கூடிய இந்த அகண்ட பாரத கனவு என்பதை இவர்களால் அடையவே முடியாது. ஏன்னா வெள்ளைக்காரன் எப்படி தான் வியாபாரம் செய்வதற்கு இப்படி தனித்தனி துண்டுகளாக மன்னர்கள்லாம் இருந்தாக்கா நமக்கு ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் பேசி ஒவ்வொருத்தர்ட்டையும் பர்மிஷன் வாங்கி தன்னுடைய பிஸ்னஸை செய்யக்கூடிய சூழல் இருந்துச்சு. அதை உடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்யறது அப்படின்னாக்கா, இந்த மன்னர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய முரண்பாடுகளை பயன்படுத்தி கொண்டு ஒருவரை ஒருவர் மோத விட்டு அதில் வெல்பவரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு இப்படி பல சூழ்ச்சிகளை எல்லாம் செஞ்சு ஒட்டுமொத்த சமஸ்தானங்களையும் ஒரே நாடாக மாற்றக்கூடிய வேலைகளை ஆங்கிலேய அரசு செஞ்சிச்சு. அவர்கள் அப்படி ஒரு வேலையை செய்தாலும் கூட கடைசியாக இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு பல மாநிலங்களை ஒருங்கிணைச்சு ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் அனைவருக்கும் சார்ந்த ஒரு ஒன்றிய அரசை மாநிலங்கள் தான் தேர்ந்தெடுத்து வச்சாங்க. மாநில அரசுகள் தனி, ஒன்றிய அரசு என்பது இவர்களுக்கெல்லாம் தேவையான வழிகாட்டுதலை கொடுப்பது என்கின்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒன்றிய அரசு. ஆனால் இப்போ அதை எப்படி மாற்ற துடிக்கிறார்கள் என்றால் அதிபருடைய ஆட்சியாக மாற்றணும், அதன் மூலமாக தான் நாங்கள் நினைக்கக்கூடியதை செய்ய முடியும் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் நினைக்கிறாங்க. அவர்களுடைய நினைப்பை தற்காலிகமாக எதிர்க்கட்சிகள் தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்பதை நம்ம ஒரு மகிழ்ச்சியாக பார்க்கலாம். ஆனால் அது இத்தோடு நின்றுவிடப் போறதில்லை. இதை சமாளிக்க வேண்டும் என்றால் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? இப்போ நாடாளுமன்றத்தில் போராடுறாங்க. மற்ற மாநிலங்களில் அம்பேத்கரை இழிவாக பேசியதற்காகத்தான் இந்தியா முழுமைக்குமான ஒரு போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. மற்றபடி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்துக்கு எதிராக இந்தியா முழுமைக்கும் போராட்டம் நடந்துச்சா அப்படின்னாக்க இல்லவே இல்லை. அம்பேத்கரை இழிவாக பேசிவிட்டார் என்பதற்காக மட்டும்தான் இந்தியா முழுமைக்குமான ஒரு போராட்டம் என்பது நடத்தப்பட்டது. ஆனால் இதே போராட்டத்தை ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராகவும் மக்கள் நடத்த வேண்டும். அதே போல வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராகவும் போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். புதிதாக கொண்டு வரப்பட்டுள்ள சட்ட மசோதா ஏற்கனவே அது அமுல்படுத்தப்பட்டுருச்சு, இருந்தாலும் கூட அதை திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டத்தை நடத்த வேண்டும்.
3 வேளாண் சட்டங்களையும் திருப்பி எடுத்ததற்கு பின்பும் மீண்டும் அதை வேறு வழியில் அமுல்படுத்தக்கூடிய வேலைகளை மத்திய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கெதிராகவும் மக்கள் போராட வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடினால் மட்டும்தான் இந்த அரசை பணிய வைக்க முடியும். அந்த வேலைகளை எதிர்க்கட்சிகள் செய்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்க செய்யலை. ஆனால் நாடாளுமன்றத்தில் அவர்கள் போராடினாங்க. அம்பேத்கர் பிரச்சனை பேசப்பட்டதற்கு பிறகு அவர் மீது நம்பிக்கை கொண்ட, அவர் மீது பற்று கொண்ட, அவருடைய அரசியலை ஏற்றுக்கொண்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சக்திகளும் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தினாங்க. அதுல சில இடங்களில் காங்கிரஸ் பங்கெடுத்துக்குச்சு, அவ்வளவுதான். இந்தியா கூட்டணி கட்சிகள் பங்கெடுத்து கொண்டார்கள். பல இடங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகள் நடத்தினாங்க. அதுவும் குறிப்பாக மாநில கட்சிகள் தான் இந்த போராட்டங்கள் எல்லாத்தையுமே நடத்தியிருக்காங்க. இந்த அடிப்படையில் இப்ப இந்தியா முழுமைக்குமான ஒரு போராட்டம் நடந்ததின் விளைவாகத்தான் அமித்ஷாவே பின்வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. நான் சொன்ன அந்த கருத்தை யாரோ AI மூலமாக திருத்தி புரட்டி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கக்கூடிய ஒரு நிலைமை மக்களுடைய போராட்டத்தின் விளைவாகத்தான் ஏற்பட்டுச்சு. இவளுக்கும் பெரும்பான்மை மக்கள் திரண்டு போராடிட்டாங்களா அப்படின்னா கூட இல்லை. அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய ஆதரவாளர்கள், அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நம்மால் அடைய முடிகிறது என்றால், இவர்கள் கொண்டு வரக்கூடிய மக்களுக்கு எதிரான அனைத்து சட்டங்களுக்கு எதிராகவும் அனைத்து எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து அவர்களுடைய கட்சிக்காரர்களை மட்டும் திரட்டி போராடினால் கூட அனைத்து சட்டங்களையும் வாபஸ் பெற வைக்க முடியும். ஆனால் அதை இவர்கள் செய்வார்களா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் இது போன்ற சட்டங்களுக்கு எதிராக மக்களை திரட்டி போராட்டத்தை நடத்தி அரசை பணிய வைக்கிறது என்றால், நாளை காங்கிரஸ் ஒருவேளை ஆட்சிக்கு வந்துவிட்டால் அன்னைக்கு அவங்க கொண்டு வரக்கூடிய அனைத்து சட்டங்களுக்கு எதிராகவும் இவர்கள் கலவரத்தை உருவாக்குவார்கள். இவர்களாவது வெறும் போராட்டம் மட்டும்தான் செய்வாங்க. மற்றபடி பொது சொத்துக்கு சேதம் விளைவிப்பதோ அல்லது கொலை கொள்ளைகளில் ஈடுபடுவதோ பிரியாணி சட்டி திருடிட்டு போறதோ இது போன்ற வேலைகள் எல்லாம் இவங்க செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், கலவரத்தை எப்படி நடத்துவது என்பதையே ஒரு பெரும் திட்டமாக தீட்டி அந்த திட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டு இந்த ஆட்சியவே கலைக்கக்கூடிய அளவுக்கு இந்தியா முழுவதும் கலவரங்களை தூண்டி நடத்தக்கூடிய நபர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பது இவர்களுக்கு தெரியும். அதனால தான் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்க, மக்களிடம் இந்த பிரச்சனையை கொண்டு போய் மக்களை திரட்டி போராடாமல் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் மட்டும் போராடி இவரை பின்வாங்க வைத்திருக்கிறார்கள்.
என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகையினால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, இந்த மத்திய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி மக்களுக்கு எதிராக போடக்கூடிய சட்டங்களையும் திட்டங்களையும் முறியடிக்க வேண்டும் என்றால் மக்களாகிய நாம் இறங்கி போராடுவதன் மூலமாக மட்டும்தான் இதை தடுத்து நிறுத்த முடியுமே தவிர, இந்த சட்டமன்றத்தில் போய் தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலமாகவோ அல்லது பாராளுமன்றத்தில் போய் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றுவதன் மூலமாகவோ மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும் முடியாது. மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை தண்டிக்கவும் முடியாது. அவர்கள் வைப்பதுதான் சட்டம், அவர்கள் போடுவதுதான் திட்டம் என்கின்ற அடிப்படையில் ஒரு சர்வாதிகார ஆட்சியை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டுதான் இருப்பார்கள். இதை தடுக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டும், நாம் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும், எந்த அரசியல் மக்களுக்கானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டு அந்த பாதையிலே சென்று இவர்களுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுப்பதன் மூலமாக மட்டும்தான் இப்படிப்பட்ட சட்டங்களையும் திட்டங்களையும் தடுத்து நிறுத்த முடியும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, அடுத்தடுத்த காணொலிகளில் நாம் இது போன்ற பல சுவாரஸ்யமான விஷயங்களை, அரசியல் ரீதியான விஷயங்களை பேசலாம் என்று இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நம்ம நிறைய விஷயங்களை பேசுவோம், விவாதிப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கிறதோ அந்த கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறீர்களோ அதை பொறுத்து தான் என்னுடைய அடுத்தடுத்த கண்டென்ட் எப்படி போகிறது என்பதை நானே கற்றுக்கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.